இன்று தவக்காலத்தின் 30ஆம் நாள். இன்றைய தவ முயற்சி: களவு செய்யும் உள்ளத்தையும் களவையும் தடுப்போம். உன் அயலானை ஏமாற்றவோ கொள்ளையடிக்கவோ கூடாது. லேவியர் ஆகமம் 19:13. திருட்டு அல்லது களவு என்பது ஆண்டவர் வெறுக்கும் பாவம். எனவேதான் அது 10 முதன்மையான கட்டளைகளுள் ஒன்றாக தரப்பட்டுள்ளது. ஆனால் நம் பார்வையில் திட்டமிட்டு ஸ்கெட்ச் போட்டு திருடுவது அல்லது சட்டப்பூர்வ தண்டனைக்குரிய திருட்டு மட்டுமே பாவம். ஜாலிக்காக செய்யும் சில்லறை திருட்டுக்கள் சாகசம். நாம் தான் இன்றைய நவீன உலகில் ஆட்டையை போட்டுட்டேன், சுட்டுட்டேன் என்று களவிற்கு அழகான பெயர் சூட்டி அதை ஒரு ஃபன்னான செயலாக அங்கீகரித்து வைத்திருக்கிறோம். உண்மையில் நாம் செய்யும் அலட்சியமான திருட்டுக்கள் பலருக்கு பிழைப்பை தொலைக்கும் நிகழ்வுகள். திருடனுக்கு கூட்டாளியாக இருப்பவன் தம்மையே அழித்துக் கொள்கிறார். அவர் உண்மையை சொன்னால் தண்டிக்கப்படுவார், சொல்லாவிட்டால் கடவுளின் சாபம் அவர் மீது விழும் என்று எச்சரிக்கிறது நீதிமொழிகள் நூல். எதற்கு நமக்கு இந்த இருதலை கொல்லி நிலைமை? இம்மை மறுமை இரண்டிலும் இழிநிலைக்கு இட்டுச் செல்லும் களவை தவிர்ப்போம். நானெல்லாம் திருடவே மாட்டேன் என நாம் எண்ணலாம். கூலிக்காரனின் கூலியை இரவோடு இரவாக பிடித்து வைக்காதே என்கிறது லேவியராகமம். பிறரது நேரத்தை, உழைப்பை, பிறருக்கு சேர வேண்டிய சொத்தை, பெருமையை, புகழை, பாராட்டை திருடும் மாடர்ன் திருடர்கள்தான் நாமெல்லாம். முதலில் உணர்வோம், திருந்த முடிவெடுப்போம், முயன்று சரி செய்வோம். ஜெபம். அன்பு இறைவா, பிறருக்குரிய எதையாவது நான் களவாடி இருந்தால் அதை எனக்கு உணர்த்தும், என்னை மன்னியும். அவற்றை 4 மடங்காக திரும்ப செலுத்திய சக்கேயுவின் மனம் தந்து என் வீட்டிற்கு மீட்பு அருள்வீராக.